வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க ஊத்தப்பம் பண்ண போகிறோம். ப்ளைன் ஊத்தப்பம் இருக்குது, ஆனியன் ஊத்தப்பம் இருக்குது, பொடி ஊத்தப்பம் இருக்குது, தக்காளி போட்டு வச்சு ஊத்தப்பம் இருக்குது, வெஜிடபிள் ஊத்தப்பம் இருக்குது. இதில் நிறைய டிஃப்ரெண்ட் ஆஃப் டைப் மெத்தட் இருக்குது. நம்ம இன்றைக்கி வந்து ஆனியன் ஊத்தப்பம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மாவு அரைச்சி வச்சுக்கணும். இந்தமாரி மாவை இதில் தேவையான அளவுக்கு எடுத்து ஊற்றிக்கணும். இதுமாரி நமக்கு தேவையான அளவு ஊற்றின்ட்டு வச்சுருங்க. மொத்தமாக நீங்கள் கலந்துட்டேன்னாக்க கலக்க வேண்டாம், அப்பப்போ அவங்க தேவைக்கேற்ப கலந்துக்கோங்க. இப்போ நான் கல்லை சூடு பண்ணி வச்சுட்டுருக்கேன். இதில் நான் இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயத்தை நான் கலந்துக்கிறேன். இதுக்கு மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்க நான் இதுக்கு வேண்டிய மெஷர்மெண்ட்டு சொல்கிறேன். நீங்கள் வந்து நாலு பங்கு நாலு பங்கு இட்லி புழுங்கரிசி எடுத்துக்கோங்க, ஒரு பங்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க, மாவு பச்சரிசி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பங்கு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பங்கு உளுத்தம்பருப்பு, முழு உளுத்தம்பருப்பு. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாத்தையுமே ஒன்றா ஊற வச்சுட்டு நீங்கள் நல்லா ஒட்ட ஒட்ட அரைச்சி எடுத்துட்டேன்னாக்க மாவு ரெடி ஆகிடும். மாவை பொங்க விடணும். மா மாவை பொங்க விட்டு வார்த்தேன்னாக்க ஊத்தப்பம் வந்து ரொம்ப நல்லா வரும். நீங்கள் இப்போ இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சாம்பார் வச்சுக்கலாம், தேங்காய் சட்னி, இல்லை தக்காளி சட்னி, புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, வெஜிடபிள் சட்னி, இது மாதிரி எனி வெரைட்டிஸ் ஆஃப் சட்னி எது வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் இது உங்கள்கிட்ட என்ன ஆயில் இருக்கோ அந்த ஆயிலை யூஸ் பண்ணி நீங்கள் வாக்கலாம். வந்து நல்லெண்ணெயிலையும் வாக்கலாம், கடலெண்ணெயிலையும் வாக்கலாம், குக்கிங் ஆயில் எது வேணாலும் வாக்கலாம். இதுக்கான தெய் நெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் வேணும் அப்படிங்கிற அவசியங்கள்லாம் கிடையாது. இந்தமாரி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வாக்கிறது ஒரு மெத்தட் இருக்குது. இல்லை அப்படின்னா இட்லி புழுங்கரிசி, பச்சரிசி, அதுக்கப்புறம் வந்து ஜவ்வரிசி, இது எல்லாத்தையும் தனியாக அரைச்சின்ட்டு வெந்தயம் உளுந்து தனியாக அரைச்சி ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி மாவை வந்து பொங்க விட்டு அந்தமாரி வாக்கிறது அது ஒரு மெத்தட் இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் ஒரு நாள் இதில் ஒரு தடவை இதில் இந்தமாரி மெத்தடில் பண்ணுங்க, இன்னொரு நாள் இன்னொரு மெத்தடில் பண்ணுங்க, எப்படி வேணாலும் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து இதுக்கு நிறைய நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இது நல்லா இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நான் இப்போ இந்த மாவில் வெங்காயத்தை கலந்து வாக்குறேன்.
நீங்கள் என்ன பண்ணலாம், சில பேர் என்ன பண்ணலாம், சில மெத்தடில் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, வெங்காயத்தை நல்லா வதக்கிடணும். எண்ணெய் சட்டியில் எண்ணெயை விட்டுண்டு இழுப்ப சட்டியில் வெங்காயத்தை நல்லா வதக்கி இதில் போட்டு நுடணும். அதுக்கப்புறமா வாக்கும்போது கொஞ்சம் பச்சை வெங்காயத்தையும் இந்த மாவில் கலந்து நுடணும். அந்த மாரி பண்ணும்போது இந்த வெங்காயம் சில சமயங்களில் உதிர்ந்து வராமல் இருக்கும். இதை பற்றியெல்லாம் இப்போ எடுக்கும்போதே வருது பாருங்க. இந்த மாரி வெங்காயம் உதிர்ந்து வராமல் இருக்கும். இந்த மாரி வாத்துட்டோம். இப்போ வந்து நம்ம அடுத்தது என்னென்னா ஆனியன் பொடி ஊத்தப்பம். ப்ளைனாக பொடி ஊத்தப்பம் பண்ணலாம், ஆனியன் பொடி ஊத்தப்பம்ன்ட்டு பண்ணலாம். எல்லாமே நம்ம வந்து எப்படினாலும் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மெத்தடில் பண்ணலாம். நான் வந்து சாதாரணமாக ஆயில் தான் க கடலை எண்ணெய் தான் விட்டுருக்கேன். இப்போ இதில் என்னென்னா, இது பொடி ஊத்தப்பங்கிறதுனால இதில் கொஞ்சம் நான் வந்து பொடியை கலந்துக்கிட்டேன். நமக்கு தேவையான அளவு பொடி போட்டுக்கலாம். இதுலேயும் என்ன அப்படி அப்படின்னாக்க, நீங்கள் இட்லி மிளகா பொடி தான் பண்ணணும், இட்லி தோசை மிளகா அப்படி போடணும் இல்லை அப்படின்னா அது போட்டுக்கலாம். கொஞ்சம் மினிமத்தில் வச்சுக்கலாம் அடுப்பை. இப்போ வந்து இட்லி தோசை மிளகா அப்படி போட்டு நம்ம இதுமாரி வாத்திருக்கோம். இன்னொன்று மெத்தடு எப்படி அப்படின்னா, கொத்தமல்லி பொடி போட்டு பண்ணலாம், கருவேப்பிலை பொடி போட்டு பண்ணலாம், புதினா பொடி போட்டு பண்ணலாம். இல்லை கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இந்த மூணையும் கலந்து மிக்ஸ் பண்ணி பொடி அரைக்கிற பற்றியில் அந்த பொடி போட்டு பண்ணலாம். சில பேர் அதில் பூண்டு பொடி பண்ணுவாள், அது இப்போ விருப்பப்பட்டுவா அதையும் போட்டு அதையும் பண்ணிக்கலாம். எந்த பொடி போடுறீங்களோ எந்த பொடி வேணாலும் போடலாம். இட்லி மிளகா அப்படி தான் போடணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இது வெந்து விட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து அந்த மாரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மெத்தடில் பண்ணலாம். அதுக்கப்புறம் இப்போ தக்காளி ஊத்தப்பம் அப்படின்னா அதில் தக்காளி என்னென்னா நறுக்கிண்டு இழுப்பச்சட்டியில் ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். தக்காளி எண்ணெய் விட்டு தக்காளி வதக்கிண்டு அதிலே வெங்காயத்தையும் வதக்கிண்டு ஒரு கொஞ்சம் பச்சை மிளகாய் இதெல்லாம் வதக்கி இந்த மாவில் கொட்டிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லியை பொடி பொடியாக நறுக்கி போட்டு கேரட்டை துருவி போட்டு அந்த மாரி பண்ணுறது அது ஒரு மெத்தட் இருக்குது. இல்லை எதையுமே வதக்காமல் பச்சையாக அப்படியே போட்டுட்டு இப்போ இந்தமாரி வ பண்ணுறது இது ஒரு மெத்தட் இருக்குது. உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்தமாரி இந்தமாரி ஒரு நாளைக்கு பண்ணுங்கோ, அந்தமாரி ஒரு நாளைக்கு பண்ணுங்கோ. எது பிடிச்சிருக்கோ உங்கள் ஆற்றுல இருக்கிறவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது பண்ணுங்கோ. இதுக்கு வந்து நம்ம வந்து இப்போ வந்து இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறினோன்னு சுட சுட இப்படியே சாப்பிட்றவாலும் சாப்பிடலாம். சரி, ஆற குழந்தைகளுக்குன்னா கொஞ்சம் ஆற வச்சு தான் கொடுக்கணும். இப்போ இது வந்து நீங்கள் எந்த மெத்தடில் பண்ணுறீங்களோ அந்த மெத்தடில் பண்ணுங்கோ. இது தொட்டுக்கிறதுக்கு சாம்பார் சட்னிலேருந்து எது வேணாலும் விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த மாதிரி சாம்பார் விட்டுக்கிறோம். நமக்கு தேவையான அளவு சாம்பாரை விட்டுண்டு சாப்பிடலாம். இதேமாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க. நன்றி.